ஈரான் தாக்குதல் நடத்திய விவகாரத்தில் இஸ்ரேலுக்கு பக்கபலமாக இருப்போம் என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உறுதி. கல்வித்துறை பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்குவதில் தமிழக அரசு அலட்சியம் காட்டுவதாக மருத்துவர் ராமதாஸ் குற்றச்சாட்டு. காந்தியடிகளின் நூற்று ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்தநாளையொட்டி டெல்லியில் உள்ள அவரது நினைவிடத்தில் பிரதமர் மோடி, ராகுல் காந்தி உள்ளிட்டோர் மரியாதை. நீலகிரி மாவட்டத்தில் கனமழையால் ஏற்பட்ட மண் சரிவு சீரமைக்கப்பட்ட நிலையில் மலை தொடர்வண்டி சேவை மீண்டும் தொடக்கம். மகாலய அமாவாசையையொட்டி ராமேஸ்வரம் உள்ளிட்ட இடங்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி வழிபாடு. நாகை அருகே தெற்கு பொய்கைநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் மகேஸ்வரன் காவல் நிலையத்தில் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டதால் பரபரப்பு. தமிழகத்தில் இன்று ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர் உட்பட ஒன்பது மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக தகவல். தங்கம் விலையில் பவுனுக்கு நானூறு ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்தி ஆறாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை. திருவண்ணாமலையில் அரசு மருத்துவமனை அருகே பழைய இரும்பு கிடங்கில் தீ விபத்து. பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சேஷசமுத்திரம் பகுதியில் விளைநிலத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சிய ராஜேந்திரன் என்பவர் கைது.